بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنفقوا في سبيل الله ولا ولا تلقوا بأيديكم إلى التهلكة وأحسنوا إن الله يحب المحسنين. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் நாம் ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெளிவாக விபரமாக பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த தொடரிலே இதுவரைக்கும் நூற்றி எண்பத்தெட்டு ஆயத்துகளை தாண்டி சென்று கொண்டிருக்கிறோம். சூரத்துல் பக்ராவுடைய பாதியை கடந்து விட்டோம். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய ஆயத்துடைய நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது ஆயத். வஅன்ஃபிகூ ஃபீ சபீலில்லாஹி வலா துல்கூ பிஐதீக்கும் இலா தஹ்லுகதி வஅஹ்சினூ இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன் என்ற ஆயத்தை தான் காண இருக்கிறோம். இது நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது ஆயத். பாடத்தின் வரிசையில் பார்ப்போம் என்றால் இந்த பாடம் நூ இருநூற்றி அறுபத்தி எட்டு டூ சிக்ஸ் எயிட் இருநூற்றி அறுபத்தி எட்டாம் பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பாடத்திலே நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? இது பொதுவாக விளக்கம் அத்தஃப்சீர் சம்பந்தமாக பேசப்படுகிறது. அப்ப இந்த பாடத்துக்கு நம்ம கொடுத்திருக்க தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, அமல்களை உபகாரத்துடன் நிறைவேற்றுங்கள். மால் எஹ்சான், எஹ்சான் தான் உபகாரம். எஹ்சானோட என்ன செய்யுங்க, நீங்க நிறைவேற்றுங்கள். உபகாரத்தோடு அமல்களை நிறைவேற்றுங்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. உபகாரம் என்பது மார்க்கத்தில மிக முக்கியமான ஒரு விஷயம். எஹ்சான் என்று சொல்லுவாங்க. எஹ்சான் என்பது மார்க்கத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. உபகாரத்தை பயன்படுத்துது. ஏன்னா உபகாரம் தான் ஒவ்வொரு அமல்லையும் அசலானதாக இருக்கு. எல்லா விஷயத்திலையும் உபகாரம் என்று சொல்லப்படக்கூடிய விஷயம் மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறது. அதுதான் பலனளிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. உபகாரம் இல்லைன்னு சொன்னா அமல் வீணா போயிடும். அதனால உபகாரம் ஒவ்வொரு செயல்லையும் ஒவ்வொரு அமல்லையும் மிக முக்கியமானது. ஒவ்வொரு அமலை செய்யும் போது உபகாரத்தோட செய்யறது இருக்குது, அதுதான் மிகச்சிறந்தது. அப்போ எஹ்சான் என்பதற்கு சொல்லப்போனால் இஸ்லாத்துல பொதுவாக அதுக்கு என்ன அர்த்தம்?
அசல்ல லோகத்தில் இஹ்சான் என்பதுக்கு அகராதியில் நம்ம பொருளை பார்த்தோம்னு சொன்னால் அஹ்சன் என்பதிலிருந்து வர்றது, ஒரு விஷயத்தை அழகாக காட்டுறது. பொதுவாக அதாவது ஹசன் என்பதிலிருந்து தான் வந்தது ஹசன. அப்போ இஹ்சானுங்கிறது இசாஅத் என்பதற்கு எதிரானது. அதாவது கேடு செய்தல், சீரழித்தல், கெடுத்து விடுதல், அதற்கு நேர் எதிர் தான் அல் இசாஅத் என்ற வார்த்தைக்கு. அல் இசாஅத் என்ற வார்த்தைக்கு எதிரானது அல் இஹ்சான். அப்போ இஹ்சான் ரஜுலுன் முஹ்சினுன் என்பதாக சொல்றது, அவருடைய அதிகமான இஹ்சானின் காரணமாக அதுக்கு சொல்றது. அப்போ வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஹ்சானுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கும்போது சொன்ன பதில் இருக்கிறது தொழுகை விஷயத்துல. சரி, ஆனால் இஹ்சானுங்கிறது பொதுவாக ஈமான்ற விஷயத்துல மிக முக்கியமான ஒரு நிபந்தனையாக இருக்கு. ஏன்னா கலிமா ஷஹாதத்தை என்ன சொல்லும் பொழுது இஹ்லாஸோட சொல்வது அவசியம். அப்போ அதில் இஹ்சான் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதில் இஹ்சான் இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஈமானுக்கு ஆபத்தாய், ஈமானுக்கே ஆபத்தாக வந்து அமைஞ்சிடும். சரி, இஹ்சானுங்கிறது இஸ்லாஹுடைய அடிப்படையில் என்ன? ஷரியத்தில் இஹ்சான்னா என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதன் அல்லாவை, மூமினான ஒரு மனிதன் அல்லாஹுவை வணங்குவது. எப்படி வணங்குறது? ரப்ப வணங்குறது. இந்த உலகத்தில் வணங்கும் போது முழுமையாக அவனை அவனுடைய சிந்தனையிலையும் அவனுடைய சிந்தனையிலையும் அவனுடைய அந்த கவனம் அவன் அவன் அவனுடைய முராக்கபா, அவனோடு தன்னை ஒன்றிச்சு போய் என்ன செய்யறது, வணங்குறது. எப்படி உதாரணம், உள்ளத்தை கொண்டு அவனை பார்த்துட்டு இருப்பது போல வணங்குறது, அல்லது அவன் இவனை பார்க்குற மாதிரி தனிமையிலையும் அந்த ஒரு எண்ணங்கள் வரணும். அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கிட்டு இருக்கோங்கிற அந்த எண்ணம் இருக்கணும். அதே மாதிரி சிந்திக்கும் பொழுது பாவத்தின் பக்கம் போகும்போது யோசிக்கணும், ஆஹா நம்மளை ரப்பு பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லி அதை விட்டு தவிரணும், அது கூட நடுங்கணும் அந்த பாவத்து விஷயத்துல. அப்போ இதெல்லாம் எனது எஹ்சானாக இருக்கு. நாளைக்கு மறுமை நாளில் அல்லாஹ்வின் முன் நிற்க வேண்டுமே என்ற ஒரு எண்ணங்கள் வர்றது. சரி, அதுதான் என்னது எஹ்சானாக இருக்கு. அப்போ இந்த எஹ்சானுடைய விஷயத்துல இது வந்து எஹ்சானுடைய நம்ம மானாவாக இருக்குது, பொருளாக இருக்குது. சரி, அப்போ எஹ்சானை பற்றி பார்க்கும்போது எஹ்சானுங்கிறது ஒவ்வொரு அமல்லையும் இருக்குது. ஈமான்ல எஹ்சான் சொன்னோம், ஈமான்ல எஹ்சான் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளவே படாது. எஹ்சான் தான் இஹ்லாஸ், இஹ்லாஸ் தான் எஹ்சான். அப்போ ஈமான்ல வந்து எஹ்சான்ங்கிறது அவசியமாக இருக்குது. அதே மாதிரி தொழுகையில் தொழுகையில் எஹ்சான் அன் தாபுதுல்லாஹ கஅன்னக தராஹு ஃபைல்லம் தகுன் தராஹு ஃபைன்னஹு யராக். நீ அல்லாவை பார்ப்பது போன்று நின்று தொழுவாயாக. ஃபைல்லம் தகுன் தராஹு, நீ அவனை பார்ப்பது போன்று தொழ முடியவில்லை என்றால் அவன் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்திலே நீ தொழுகை நிறைவேற்றுவாயாக. இதுதான் தொழுகையினுடைய எஹ்சான், உபகாரம் என்பதாக நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல வந்திருப்பதை பார்க்கிறோம். இது தொழுகையில் ஏற்படக்கூடிய உபகாரம். தொழுகையில் உபகாரம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் தொழுகை அரைகுறையானதாக ஆகிவிடும்.
தொழுகை ஏன்னா அல்லாஹ் இஹ்சானை விரும்புகிறான். ஆனால் அவனும் அவனும் ஒரு உபகாரி, அவன் பெரிய இஹ்சான்காரன். அல்லாஹ் தஆலா பெரிய முஹ்சின், அதனால தான் அவன் இஹ்சானை விரும்புகிறான். அல்லாஹ்வுடைய உபகாரத்துக்கு அளவே கிடையாது. வஹுவல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்த ஃபீ சித்தத்தி ஐயாமின் வகான அர்ஷுஹு அலல் மாஇ லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சன் இன்னா ஜஅல்னா மா அலல் அர்தி ஜீனத்தன் லஹா லினப்லுவஹும் ஐயுஹும் அஹ்சனு அமலா அல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா வஹுவல் அஸீஸுல் கஃபூர். அப்போ அமல்களில் அழகை காட்ட வேண்டும், இஹ்சானோடு அமல் செய்ய வேண்டும். இங்கே சொல்லப்பட்ட ஆயத்துக்கெல்லாம் பாருங்க, அவனுடைய அரிசி தண்ணியின் மீது இருந்தது, அவன் உங்களை சோதிப்பதற்காக உங்களில் யார் நல்ல அமல்கள் அமல்களில் அழகானதை செய்கிறார். அதே மாதிரி ஐயுக்கும் அஹ்சனு அமலா ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இப்போ அமல்களில் இஹ்சானோட உபகாரத்தோட சிறந்த முறையில் செய்யக்கூடியவர் யார் என்பதை அறிவதற்காகவே அல்லாஹ் உங்களை சோதிக்கிறான் என்று வருவதை பார்க்கிறோம். அப்போ சொல்லிலும் சரி செயல்பாட்டிலும் சரி அல்லாஹ்வை விளங்கக்கூடிய விஷயத்துல ஹக்கல் மாரிஃபா இருக்கணும், சரியான முறையில அல்லாஹ்வை விளங்க விளங்க வேண்டும். ஒவ்வொரு நிலையிலேயும் அவனுடைய முராக்கபா, அவனை நான் அவனை நான் நினைக்கிறது, அவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான்ற அந்த சிந்தனை என் உள்ளத்துல என்ன செய்யணும், உதிக்கணும். மேலும் ஒவ்வொரு வஸ்துவின் மீதும் அல்லாஹ் என்ன செய்யறான், என்னை நோக்கி கொண்டிருக்கான். ஒவ்வொரு இடத்துலையும் மாயக்குனும் மின் நஜுவா என்ன ஒவ்வொரு இடத்தையும் அல்லாஹ் என்னை நோக்கி கொண்டிருக்கான். ஒவ்வொன்றையும் அவன் அறிகிறான், ஒவ்வொரு விஷயத்தையும் அவன் நேரடியாக கண்காணித்து கொண்டிருக்கிறான். அப்போ அவனை விட்டு எதுவும் மறைந்து விடாது. அப்போ இதெல்லாம் என்னது, முஸ்லீம் தன்னுடைய மனசுல வைக்க வேண்டியது. அப்போ அல்லாஹ் தஆலாவுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைக்கிறது, அல்லாஹ்வுடைய அந்த மகத்துவத்தை விளங்கி கொள்றது, அதே மாதிரி அல்லாஹ்வுடைய அந்த கண்ணியம் அதை விளங்குறது. நம்ம அல்லாஹு தாலா எதையெல்லாம் தடுத்தானோ அதை சிந்தனையில கூட கொண்டு வராம அதை விட்டு தவிர்ந்து கொள்வது, அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக, பயத்தின் காரணமாக, அவனுடைய வேதனையின் தண்டனையினுடைய அந்த அச்சத்தின் காரணமாக, அதே மாதிரி அவனுடைய அந்த அடியான் அவனை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான்ற எண்ணத்துல நம்ம அந்த தவறுகளை விட்டு அந்த பாவங்களை நினைக்காம கூட இருக்கிறதுக்கு இதெல்லாம் உயர்ந்ததாக இருக்கு. உபகாரம்ங்கிற இந்த இடத்துல வந்து ரெண்டு அந்தஸ்துல பார்க்குறோம். இஹ்சானுங்கிறது ஒன்று வந்து என்ன முதல்ல அப்படின்னு சொன்னா ரெண்டு அடிப்படையா இருக்கு. ஒன்றாவது அல்லாவை அடியான் வணங்குவது வணங்குவது அவன் என்னது அல்லாஹ் பார்த்துட்டு இருக்காங்கிற மாதிரி. அப்போ திரும்ப என்னது அவனுடைய இபாதத்துல நெருக்கத்தை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி, ஷவுக்கை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி என்ன செய்யுது, முயற்சி செய்யுது. அப்போ ஆர்வத்தோட தேட்டத்தோட அல்லாஹ்வுடைய வணக்கத்தை, அதே மாதிரி அவனுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்ற முழுமையான ஆதரவு, அதே மாதிரி என்னது அல்லாஹ் எதெல்லாம் விரும்புகிறானோ அதையெல்லாம் தேடுறது, இந்த இதெல்லாம் அது போல அவனுடைய இபாதத்துக்கு அவனை அவனுடைய நம்ம அவன் பார்த்துட்டு இருக்க இபாதத் செய்யும்போது பார்க்குறான் அப்படிங்கிறது இது வந்து உயர்ந்தது. அல்லாஹ்வை நான் பார்க்குறேங்கிறது உயர்ந்த தர்ஜா. ரெண்டாவது என்னன்னு சொன்னால், அதாவது அவனுடைய ரப்பை வந்து எத்திக்காத அடிப்படையில் என்னது உறுதியான முறையில் அவன் என்ன பார்த்துட்டு இருக்கான், அவன் என்ன பார்த்துட்டு இருக்காங்கிற அடிப்படையில் பயந்துட்டு நம்ம இபாதத் செய்யறது. அல்லாஹ்வுடைய அதாப வேதனையை பயப்படுறது, தன்னைத்தானே பணித்துக் கொள்றது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை முழுமையாக ஆதரவு வைக்கிறது, அவனுடைய மன்னிப்பை ஆதரவு வைக்கிறது. முதல் தரஜா நீ அல்லாஹ்வை பார்க்குற மாதிரி தொழுகிறது, அல்லாஹ் பார்க்குற மாதிரி இபாதத் செய்யறது, இது உயர்ந்தது. இரண்டாம் கட்டம் என்னன்னா அல்லாஹ் உன்னை பார்க்கின்றான் என்ற அந்த தரஜால தொழுகிறது. அப்ப இரண்டாம் கட்டங்கிறது ரெண்டாவது விஷயம், முதல் கட்டங்கிறது முதல் விஷயம். அது கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் எனது ரெண்டாவது இருந்து முதல் ப முதல் கட்டத்தின் பக்கம் போகக்கூடிய அந்த வழிகள் திறக்கக்கூடியதாக இருக்கு. அப்ப அந்த அடிப்படையில் தன்னுடைய இபாதத்துகளை ஆக்கி கொள்றது. அதே மாதிரி நோன்புலையும் உபகாரம் இருக்குது. நோன்புல பொறுத்த வரைக்கும் தக்வாவோட என்ன செய்யறது, நோன்பை பிடிக்கிறது, இறையச்சத்தோட நோன்பை பிடிப்பது. அதில் வந்து என்ன செய்யறது, நோன்புல என்னுடைய நாவடக்கம், என்னுடைய கண் பார்வை பாதுகாப்பு, என்னுடைய சிந்தனை பாதுகாப்பு, அதே மாதிரி என்னுடைய செவிகள் பாதுகாப்பு, இதெல்லாம் தவறான விஷயங்களின் பக்கம் செல்லாம என்னுடைய நோன்பை பாதுகாத்துக் கொள்வது இருக்குத, அது நோன்பில் செய்யக்கூடிய உபகாரமாக இருக்கு. ஏன்னா அல்லாஹ் பார்க்குறான், அல்லாஹ் பார்க்குறான், என்ன செய்யணும் அப்போ நோன்புல அது தவிர வேண்டிய விஷயத்தை தவிரணும். அதே மாதிரி நம்ம ஜக்காத்துடைய விஷயத்துல ஜக்காத் கொடுக்கும்போது நான் பெருமைக்காக கொடுக்கறது அல்லது இஹ்லாஸ் இல்லாமல் கொடுக்கறது இருக்க, இது அதில் இஹ்சானை சிதைக்கிற மாதிரி. அப்போ அதில் இஹ்சான் என்னது, உபகாரம், சதக்கா கொடுக்குறேன், ச ஜக்காத் கொடுக்குறேன், முடிந்த அளவு மறைமுகமான முறையில் கொடுக்கறது. அது தெளிவாக கொடுக்கும்போது என்னது, அடுத்தவங்கள்ட்ட அந்த அந்த புகழ் எதிர்பார்க்காம, நம்ம நாலு பேர் நம்மளை மெ- மெச்சணுங்கிறத எதிர்பார்க்காம. அதே மாதிரி இன்னொரு இஹ்சான முக்கியமான விஷயம், கொடுத்ததை சொல்லி காட்டாமல் இருக்கிறது. இதெல்லாம் இஹ்சானுக்குள்ள ஜக்காத்துடைய இஹ்சானில் கட்டுப்பா. ஹஜ்ஜுடைய இஹ்சானும் அப்படித்தான். ஹஜ்ஜுடைய அமல்களை சரியான முறையில் செய்கிறது, தன்னைத்தானே முழுமையாக அல்லாஹ்விடத்துல. ஒவ்வொரு அமல்லையும் இஹ்சானுங்கிறது இருக்கு, ஒவ்வொரு அமல்லையும் இஹ்சானுங்கிறது இருக்கு. அப்படி இஹ்சான்னால என்ன, அல்லாஹ்ல ஒவ்வொரு விஷயத்தையும் அழகிய முறையில் செய்கிறது இஹ்சான். இப்போ அல்லாஹ் வானத்தை படைச்ச அல்லதி அஹ்சன குல்ல ஷையின் ஹலகஹு, அழகான முறையில் அல்லாஹ் படைச்சிருக்கான். இப்போ அஹ்சானா இஹ்சான் இப்படி தான் படைச்சிருக்கிறான். மனிதன் அல்லாஹு தாலா எல்லாரையும் விட எனது உபகாரத்துல உயர்த்திருக்கான். லக்கது ஹலக்ன இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், அழகாம அப்படி அப்போ மூக்கு எங்க அமைக்கணும், கண்கள் எங்க அமைக்கப்படணும், கைகள் கால்கள் எப்படி பக்குவமா அமைக்கப்படணும் என்பதை அல்லாஹு தாலா தெளிவாக அமைத்து கொடுத்திருக்கிறான். ஏனோ தானமாகவோ அல்லது கோணல் மாணலாக அல்லது பார்ப்பதற்கே ஒரு விகாரமான ஒரு தோற்றத்தில் இப்படியெல்லாம் என்ன செய்யல அல்லாஹ் படைக்கல. உபகாரத்தோட ஐ சூரத்தின் மாஷா ரக்கபக், அல்லாஹ் விரும்பிய தோற்றத்தில் உங்களை படைச்சு உங்களை அழகாக்கி இருக்கிறான். லக்கது ஹலக்ன இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம். அப்ப அல்லாஹ் தஆலா பொதுவாகவே எல்லாத்தையும் அப்படிதான் படைப்பான். சுன் அல்லாஹ் சுன் அல்லாஹ் இல்லதி அத்துக்கன குல்ல ஷை. இப்போ வானம் பூமி இதெல்லாம் பார்க்குறோம். இப்போ அல்லாஹ் சொல்றான் அழகா படைச்சிருக்கேன்னு சொல்றான். உபகாரம் மனிதனுடைய கண்களுக்கு அதுல ஒரு குளிர்ச்சி. அதே மாதிரி பூமி அழகா நம்ம இப்படி ஒவ்வொன்றும் அல்லாஹ் தஆலா உபகாரத்தோட தான் அல்லாஹ் செய்கிறான். அப்போ அல்லாஹ் செய்யக்கூடியதுக்கு நம்ம என்ன செய்யுது, அல்லாஹ் வந்து எப்படி அழகான முறையில் படைப்பினங்கள்ல அவனுடைய குணங்கள்ல உபகாரங்கிறது இருக்குதோ அதே மாதிரி நம்முடைய அமல்கள்ல இபாதத்துகள்ல உபகாரத்தை கொண்டு வரணும்.
அப்போ நம்ம நான் வந்து என்ன செய்யணும், அல்லாஹ் பார்த்துட்டு இருக்காங்கிற எண்ணம் நம்முடைய உள்ளத்துல வரக்கூடியதாக இருக்கணும். வஅஹ்சினு இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு வஸ்துலையும் இஹ்சானா எழுதிட்டான். இன்னல்லாஹ் கதபல் இஹ்சான அலா குல்லி ஷையின், எல்லா வஸ்துலையும் அல்லாஹ் இஹ்சான் எழுதிட்டான். அப்போ என்னது, அப்போ எல்லாத்துலையும் என்னது இஹ்சான் எழுதிட்டான்னா என்ன, அல்லாஹ் எல்லா சட்டத்திலையும் நியாயத்தை, நீதியை, உபகாரத்தை நிச்சயம் தெளிவாக எழுதியிருக்கான். யாருக்கு எந்த விதத்துலையும் அநீதிங்கிறது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நடக்காத ஒன்றாக இருக்கு. அப்போ இந்த உபகாரத்தோட எல்லா அமல்களையும் செய்கிறது தான் அசலான விஷயமா இருக்குது. அப்போ இந்த உபகாரத்துடைய விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விஷயங்களையும் உபகாரத்தோடு செய்கிறத கொண்டு அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அமல்ல இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன் வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா வ இன்னல்லாஹ லமஅல் முஹ்சினீன். அப்போ அதுலேயும் இஹ்சான், அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய குர்பானிலையும் இஹ்சான் இருக்கணும். பிறகு காட்டுறாங்க, பிறர் பார்க்க சென்ற ஆயத்தில் அது விஷயமா பேசப்பட்டுச்சு. சென்ற விஷயத்துல அதாவது அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ன செய்யணும், போர் செய்யணும். ஹமியத் ரோஷத்துக்காக அல்லது புகழுக்காக, ரியாக்காக அல்லது கோத்திரத்துக்காக போர் செய்தால் அது எந்த பிரயோஜனம் கிடையாது. நபி சொன்னாங்க, ஏலாய் கலிமத்தில்லாக்காக வேண்டி போர் செய்வோன் தான் உண்மையான போராளின்னு சொன்னாங்க. அப்போ அந்த உபகாரத்தோடு என்ன செய்யறது, நான் ஒவ்வொரு அமல்களையும் செய்தால் அல்லாஹ்விற்கு பிடித்ததாக அமையும், அந்த அமலும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கும். அதன் மூலம் நமக்கு எது நம்முடைய தன்மைகளில் எது மாற வேண்டுமோ அது மாறக்கூடியதாக இருக்கும். அமல்கள் மூலம் நன்மை ஒன்று கிடைக்கும், தன்மை ஒன்று உருவாகும். நன்மை செய்தாலே கிடைச்சிடும், தன்மை உருவாகணும்னு சொன்னா அதுக்கு உபகாரத்தோடு செய்யப்படும். சரி, அது விஷயமா கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வரக்கூடிய விஷயங்களை பார்ப்போம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅன்ஃபிகூ ஃபீ சபீலில்லாஹி வலா துல்கூ பிஐதியக்கும் பிஐதீக்கும் இல தஹ்லுகதி வஅஹ்சினு இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். முதல்ல அர்த்தத்தை பாருங்க. வஅன்ஃபிகூ ஃபீ சபீலில்லாஹி, அல்லாஹ்வுடைய பாதையிலே நீங்கள் செலவு செய்யுங்கள். அன்ஃபக யுன்ஃபிகு, அன்ஃபிக், அன்ஃபிகா, அன்ஃபிகு, இது கட்டளை வாக்கியம். அன்ஃபிகு செலவு செய்யுங்கள், ஃபீ சபீலில்லாஹி முதாஃப் முலாஃப்ல இருக்கு, அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யுங்கள். வலா துல்கு பி ஐதீக்கும், அல்கா இல்குழுந்து, அதாவது துல்கு வலா துல்கு, அல்கா இல்குன்னு சொல்லுவாங்க, இல்கு இல்கியா இல்கு. அப்போ வலா துல்கு பி ஐதீக்கும், உங்களுடைய கரங்களை நீங்கள் போட்டு விடாதீர்கள். இல தஹ்லுகத்தி, அழிவின் பக்கம், நாசத்தின் பக்கம் போட்டு விடாதீர்கள். அப்போ ஹலாக்லேருந்து வந்தது தஹ்லுகத்தி. வ அஹ்சினு, இன்னும் உபகாரம் செய்யுங்கள். அஹ்சன யுஹ்சினது இஹ்சான். வ அன்ஃபிகு துல்கு வ அஹ்சினு, அஹ்சினு உபகாரம் செய்யுங்கள். இன்னல்லாஹ நிச்சயமா அல்லாஹு தஆலா யுஹிப்புல் முஹ்சினீன், உபகாரம் செய்யக்கூடியவர்களை நேசிக்கிறான், விரும்புகிறான். உபகாரம் செய்யறவங்களை அல்லாஹ் நேசிக்கிறான், விரும்புகிறான். பாருங்க, இதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். வ அன்ஃபிகு, செலவு செய்யுங்கள், ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலே, வலா துல்கு பி ஐதீக்கும் இல தஹுலுகா, உங்கள் கரங்களை நாசத்தின் பக்கம் அழிவிலே போட்டு விடாதீர்கள். ஐ அதாவது அன்ஃபிகு ஃபில் ஜிஹாதி, அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்யக்கூடிய விஷயத்தை நீங்கள் செலவழியுங்கள். ஜிஹாதுனா அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்யக்கூடிய விஷயத்துல நீங்க என்ன செய்யுங்க, செலவழியுங்கள். வஃபி சாயிரி உஜூஹில் குர்பாத்தி, இன்னும் சாயிர் உஜூஹில் குர்பாத்தினா அதாவது குர்பாத்னா இபாதத்துகள், இபாதத்துகளுடைய அல்லாஹ்வை நெருங்குறது, நெருங்கக்கூடிய காரணங்கள் திசைகளுடைய எல்லா புறத்திலும் செலவழியுங்கள். அப்ப அல்லாஹ்வை நெருங்குறதுக்குரிய என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அத்தனையுமே உங்களுடைய செலவினத்தை செலவழியுங்கள். அப்போ ஜிஹாதிலே செலவழிக்கணும், அதெல்லாம் அல்லாஹ் நெருங்கக்கூடிய அனைத்து கோணங்களிலேயும் அனைத்து விஷயங்களிலேயும் செலவழிக்க வேண்டும். வலா தப்ஹலு ஃபில் இன்ஃபாகி, செலவழிக்கக்கூடிய விஷயத்திலே கஞ்சத்தனத்தை காட்டாதீர்கள், கஞ்சத்தனத்தை காட்டாதீர்கள். ஃபயுஸீபக்குமுல் ஹலாக்கு, அழிவு என்பது உங்களை வந்து அடைந்து விடும், அழிவு என்பது உங்களை அடைந்து வந்து அடைந்து விடும். வயத்தகவ்வா அலைக்குமுல் அதாவு, உங்களுக்கு எதிராக விரோதிகள் சக்தி பெற்று விடுவார்கள். விரோதிகள் உங்களுக்கு எதிராக கூவத்துள்ளவங்களா ஆற்றல் கொண்டவங்களா மாறிவிடுவார்கள். நீங்கள் பலகீனமானவர்களாக ஆகிவிடுவீர்கள். அதனால செலவழிக்கிற விஷயத்துல கஞ்சத்தனம் செய்யாதீர்கள். இப்ப இந்த ஆயத்தை பொறுத்த வரைக்கும் செல்ல ஒரு போர் சம்பந்தமான விஷயம், ஒரு போருடைய நிகழ்வு. குஸ்துந்துனியா, ரோம் நாட்டோட போர் நடக்கும்போது குஸ்துந்துனியாவுக்கு அந்த படம் போயிருக்குது. அப்போ அந்த இடத்துல சஃபுகள் நிற்கிட்டு சஃபு நின்றுட்டு இருக்குது. அப்போ அதுலேருந்து ஒரு மனிதர் என்ன செய்கிறாரு, ரோமுடைய படையை நோக்கி குதிக்கிறார். முஸ்லீம்கள்லேருந்து ஒரு மனிதர் படையை, எதிரிகளுடைய படையை கிழித்து கொண்டு உள்ளே போ போகிறார். அப்போ இதை பார்க்கும்போது ஒருத்தர் என்ன செய்றாரு, எங்களோட அபு அய்யூப் அன்சாரி ரதியல்லானோ அவங்களும் இருந்தாங்க. மக்கள் சொன்னாங்க, அல்கா ஏதியில தகுலுக்கா, அந்த மனிதன் படையில போய் குதிக்கிறத பார்த்து, அந்த படை எதிரிகளை கிழித்து கொண்டு உள்ளே செல்வதை பார்த்து மக்கள் எல்லாம் சொன்னாங்க, தன்னைத்தானே அழிவில் போட்டுக் கொள்கிறான் பார், தானே போய் அழிவுல விழுறான் பார் என்பதாக சொன்ன உடனே அதற்கு அபு அய்யூப் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு பதில் சொன்னார்கள், நாங்கள் எங்களுக்கு இந்த ஆயத்து நல்லா தெரியும். இந்த அவங்க சொன்னாங்க, அன்ஃபிகு ஃபி சபீலில்லா வலா துல்கு பி ஐதீக்கும் இல்ல தஹ்லுகா என்ற ஆயத்து இப்படி அவங்க ஓதி காமிச்சாங்க. சொன்னாங்க, இந்த ஆயத்து எங்கே இறங்குச்சுன்னு எங்களுக்கு தெரியும் என்று சொல்லி சொன்னாங்க. நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தோம். அப்போ அவங்களோட எல்லா விதமான போர்லையும் கலந்திருக்கிறோம். எங்களுக்கு எல்லா விதமான உதவியும் கிடைத்திருக்கிறது. நாங்கள் அவங்களுக்கு எல்லா உதவித்திலையும் உதவி இருக்கிறோம். சரிங்களா? இப்போ இஸ்லாம் ஆங்காங்கே பரவ ஆரம்பித்து விட்டது. இஸ்லாம் பகிரங்கமாக வெளியாகிவிட்டது. இப்போ எல்லாம் என்னது, அன்சாரிகளுடைய ஒரு கூட்டங்கள்லாம் என்ன செய்றாங்க, சேர்றாங்க.
சேர்ந்து நாங்கள் சொன்னோம், யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னோம், என்னது நாங்கள் சொல்லிக்கிட்டோம், அல்லாஹ் நம்மளை ச சங்கைப்படுத்தியிருக்கான். இதன் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழமை நட்பின் மூலமாக அல்லாஹ் நம்மை சங்கைப்படுத்தி விட்டான். இன்னும் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கான். எந்த அளவுக்கு அன்னைக்கு இஸ்லாம் எல்லா இடத்துலையும் பரவிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், இஸ்லாமியர்கள் அதிகமாகிவிட்டார்கள், இஸ்லாமியர்கள் அதிகமாகிவிட்டார்கள். அப்போ இவ்வளவு நாளாக நம்ம என்ன செஞ்சோம்? மார்க்கத்துக்காக அலைஞ்சோம், மார்க்கத்துக்காக செலவழிச்சோம், மார்க்க மார்க்கத்துக்காக சுத்தினோம், மார்க்கத்துக்காக எல்லாத்தையும் என்ன செஞ்சோம், கொடுத்துக்கிட்டே இருந்தோம். இப்போ அல்லாஹ்வுடைய கிருபையில் அதனுடைய அடிப்படையில இஸ்லாம் உலகம் எங்கும் பரவிடுச்சு, இஸ்லாமியர்கள் நிறைய வந்துட்டாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் என்ன செய்வோம், நம்முடைய குடும்பத்தை தேர்ந்தெடுப்போம். கொஞ்சம் மற்ற விஷயத்தை விட குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து செலவழிக்கிறதையும், குழந்தைகளை என்ன செய்வோமோ கொஞ்சம் கண்காணித்து அவைகளை முன்னேற்றி விடுறதுக்கு முயற்சி செய்வோம். கொஞ்ச நாளைக்கு என்ன செய்வோம், இந்த போருடைய தளவாடங்கள்லாம் ஓரமாக வச்சுக்கொள்வோம். இப்போ போரெல்லாம் கொஞ்ச நாளுக்கு நிறுத்தி வச்சு சண்டை செய்யாமல் இருந்துட்டு நேரம் என்ன செய்வோம், நம்ம குடும்பத்தின் பக்கம் குழந்தைகள் பக்கம் போய் அவங்களோட கொஞ்ச நாள் வாழ்வோம் இருப்போம் என்பதாக சொன்னாங்க. சுருக்கமாக சொல்லப்போனா ரெஸ்ட் எடுக்கிறோம், முடிஞ்சு போச்சு, நீ ஓய்வு முடிஞ்சிச்சு, நீ இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சொன்ன உடனே இப்படி சொன்னதுக்கு பிறகுதான் அல்லாஹ் இறக்குறான், வான்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹி வலா துல்கு பி ஐதீக்கும் இல தஹ்லுகத்தி வகானத்தி தஹ்லுகத்து ஃபில் இகாமத்தி ஃபில் அஹ்லி வல் மாலி வ தர்க்கில் ஜிஹாத். இப்போ சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அசல்ல அழிவு என்பது நாசம் என்பது அல்லாஹ்வுடைய பாதையில போய் போர்க்களத்துல குதித்து எதிரிகளை தனியாக சென்று சமாளிப்பதில் அல்ல, மாறாக அழிவு என்பது நீங்கள் வீட்டிலே அமர்ந்து கொண்டு உங்களுடைய குடும்பத்தோடும் உங்களுடைய பொருட்களோடும் அமர்ந்து கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாத் செய்வதை விட்டுவிடுவதுதான் உங்களை நீங்களே அழிவில் போட்டுக்கொள்வது என்பதாக ஹஸ்ரத் அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் வந்து இந்த ஆயத்தை இறக்கி வச்சான் என்பதாக சொன்னாங்க. இந்த ஆயத்தை இறக்கி வச்சான் என்பதாக சொன்னாங்க. சரி, இப்போ அதே மாதிரி ஒரு ரிவாயத்தில் வருது, ஒரு மனிதர் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கேட்குறாங்க, நான் எழுபது கிட்ட நான் தனியாக போய் நிற்கிறேன், தனியாக போய் நின்று அவங்களோட சண்டை போகலான்னு போகிறேன், அப்போ நான் என்னது என்ன அவங்க கொன்னுட்டாங்க, இப்போ நான் என்ன நானே அழிவில் போட்டு கொண்டேனா என்று கேட்குறாங்க. யார்கிட்ட? பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வகாத்தில் ஃபீ சபீலில்லாஹி லா துகல்லஃபு இல்லா நஃப்ஸக், அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்யுங்க, உங்களுடைய நஃப்ஸத்தில் உங்களை என்ன செய்யல, அதாவது இது வந்து ஒரு பெரிய ஒரு தீனுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் தான், இது உங்களை அழிவுல போட்டுக்கொள்ளதாக ஆகாது என்று சொன்னாங்க. ஆனா அழிவு என்பது என்ன? தஹ்லுகா என்பது யுதுனிபர் ரஜுலு தம்ப வயல்கா பியதிஹி தஹ்லுகத்தி வலா யதூ. உண்மையான அழிவில் போடுவது என்பது ஒரு மனிதன் பாவம் செய்கிறான், செஞ்சுட்டு அவனை அவனே அழிவில் போட்டுக்கிறான். எப்படி? அதற்குரிய தௌபாவை பாவமன்னிப்பை தேடாமல் அழிவில் போட்டுக்கொள்வதுதான் உண்மையான அழிவு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காண்பித்த ஹதீஸை நாம் பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல அழிவுங்கிறது அதுதான் உண்மையான அழிவு. நம்ம என்ன செய்யறது, அவ்வளோ நல்லது செய்யாம பாவம் செஞ்சுட்டு தௌபா செய்யாம இருக்கிறது தான் பெரிய அழிவு என்பது இந்த இடத்துல சுட்டி காட்டப்படுது. இந்த இடத்துல நமக்கு சுட்டி காட்டப்படுது. அதான் சொல்றாங்க. அப்போ அப்போ அதுதான் எனது உண்மையான அழிவு என்பதை அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அவங்க அந்த ஆயத்தை ஓதி காண்பித்தார்கள். வக்கீல மஅனாஹு, அதனுடைய கருத்து என்ன சொல்லப்படுது? லா தத்ருக்குல் ஜிஹாத, அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாத் செய்வதை விட்டு விடாதீர்கள். ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில போர் புரிவதை நீங்கள் விடாதீர்கள். அதை என்ன செய்யக்கூடாது, ஒருபோதும் விடக்கூடாது. சரி, அதே மாதிரி தஷ்தகிலு பில் அம்வாலி வல் அவுலாதி, அப்போ அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்வதை விட்டுட்டு நீங்கள் ஈடுபடுவதாக இருக்கும் உங்களுடைய பொருட்களை சரி செய்வதில் வல்ல அவுலாது உங்களுடைய குழந்தைகளுடைய விஷயங்கள்ல ஈடுபட்டால் துஹ்லிக்கு தஹ்லிக்குன்னு நீங்கள் அழிந்து விடுவீர்கள். இல்லை நீங்க என்ன செய்யுங்க, இதுல நீங்க அழிந்து விடுவீர்கள். அப்படி செஞ்சீங்கன்னு சொன்னா தஹ்லிக்கு ஹலக்க யஹ்லிக்கு நீங்கள் அழிந்து விடுவீர்கள். வஹ்சினு இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். அப்ப இந்த இடத்துல இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான் எப்படி, முதல்ல ஜிஹாதுடைய விஷயத்தை மேல சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா ஜிஹாதை கொண்டு ஏவுறான். அது ஜிஹாதுக்காக வேண்டி என்னென்ன செலவினங்கள் தேவைப்படுமோ அதை செலவழிக்கும்படியாக கட்டளையிடுகிறான். அதே மாதிரி அதை விட்டுட்டு என்னது உலகத்துடைய விஷயத்துல ஈடுபடுறது அது நமக்கு பெரிய அழிவு என்ற விஷயத்தையும் அல்லாஹத்துல எடுத்து சொல்றான். அப்ப அதே மாதிரி ஜிஹாதுடைய விஷயத்தை செலவழிக்கிற மாதிரி தான் ஹஜ்ஜுக்காக, உம்ராவுக்காக, அப்புறம் குடும்ப உறவினர்களை சேர்ந்து வாழ்றதுக்காக சதக்காவில் செலவழிக்கிறது எல்லாம் அதில் கட்டுப்பட்டதாக இருக்கும். அப்போ ஜிஹாதுடைய விஷயத்துல வந்து என்னது போருக்கு போராளிகளுக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கிறது, நம்ம குடும்பத்துக்கு ஏற்பாடு செய்யறது, அது மாதிரி நஃப்ஸுக்கு ஏற்பாடு செய்யறது எல்லாமே அதில் கட்டுப்பட்டதாகத்தான் வரும். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யறதுக்கு சமமான விஷயங்கள் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, ஒரு மனிதன் ஒரு குதிரையை என்ன செய்றான், அல்லாஹ்வுடைய பாதையில செல்வதற்காக வேண்டி கட்டி போட்டு வைத்திருக்கிறான். நன்மையை நாடியவனாக, உண்மையான செய்யறதை நிறைவேற்றணும், உண்மையான எண்ணத்தோடு செய்யலாம்னு சொன்னா அது வயிறு நிறையுது, அதனுடைய எல்லா விஷயமும் அவனுடைய வெட்டியா இருக்கட்டும், அவனுடைய சிறுநீராக இருக்கட்டும், எல்லாமே நாளைக்கு மீசான் தராசில் வைக்கப்படும். அது இவருக்கு அது அந்த தராசில் அவருக்கு நிர்ணயிக்கப்படும் என்பதாக சொல்லப்படும். வலா துல்கு பி ஐதிக்கும் இல்ல தஹ்லுக்காங்கிறது வலா துல்கு அன்ஃபுசக்கும் பி ஐதிக்கும் இல்ல தஹ்லுக்கா என்பதாக சொல்றது. அன்ஃபுசக்கும்ங்கிற வார்த்தை மறைஞ்சிருக்கு என்பதாகவும் சொல்றாங்க. சரி, அப்ப இந்த இடத்துல என்ன செய்யறது? அப்ப இந்த இடத்துல தன்னைத்தானே செலவு செய்யறது இருக்குது, அது அழிவு கிடையாது. அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கறது இருக்க அழிவு கிடையாது. அல்லாஹ்வுடைய பாதையில போய் இறங்கி சண்டைக்காக குதிக்கிறது அழிவு கிடையாது. உண்மையான அழிவு என்பது என்னங்கிறத தெளிவான முறையில இங்க சொல்லப்பட்டு விட்டது. அப்ப என்ன செய்யுது? செலவு செய்யறதுல உபகாரமா செலவு செய்யுங்கன்னு அர்த்தம். அஹ்சினுன்னா அதாவது யாருக்கு செலவினங்கள் அவசியமோ கட்டாயமோ அவங்களுக்கு என்ன செய்யுங்க, சரியான முறையில் செலவு செய்யுங்க. அதுல எந்த வித கோளாறையும் செய்யக்கூடாது. அதுல குறை வைக்கிறது அதெல்லாம் எனது முறையல்லாத ஒரு செயலாக இருக்கு. வா அஹ்சினு அப்படின்னு செய்யுங்க, எஸ்தானான முறையில் நடந்து கொள்ளுங்க. இன்னல்லாஹ் யுஹிப்புல் முஹ்சினீன், அதாவது வஹ்சினு ஃபி ஜமீஅ அமாலிக்கும், உங்களுடைய எல்லா அமல்களையும் உபகாரத்தோடு நடந்து கொள்ளுங்கள். ஹத்தா எது வரைக்கும் என்றால் யுஹிப்பக்கும் யுஹிப்பக்கும் அல்லாஹு, அல்லாஹ் உங்களை முழுமையாக பிரியப்படும் வரைக்கும் உங்க அமல்கள்ல என்ன செய்யுங்க, நீங்கள் சரியான முறையில் உபகாரத்தோடு நடந்து கொள்ளுங்கள். தக்கூன் நீங்கள் ஆகிவிடுவீர்கள். மின் அவுலியா இஹில் முகர்ரபீன், அல்லாஹ்வுடைய நெருக்கமான நல்லடியார்களிலிருந்து நீங்களும் ஆகும் வரைக்கும் நீங்களும் என்ன செய்வீங்க, அதில் ஆகிவிடுவீர்கள். அப்போ அதற்காக என்ன செய்யுங்க, நீங்க எல்லா அமல்களையும் உபகாரத்தோட அல்லாஹ்வுக்கு பிடித்த வண்ணமாக செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. எந்த விதமான இதுவும் செய்யாதீங்க. உங்களுடைய குணங்கள் நல்ல குணமாக்கிக்கோங்க. அதே மாதிரி ஏழைகள் மீது நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி எல்லா விதமான உபகாரமான உபகாரமான செயல்கள் அனைத்தையுமே செய்து கொள்ளுங்கள். அதான் அஹ்சினு, உபகாரம் செய்யுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினின், அல்லாஹ் என்ன செய்றான், உபகாரிகளை நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் தஆலா உபகாரிகளை என்ன செய்றான், நேசிக்கிறான். அப்ப நம்ம என்ன செய்ய, உபகாரம் செய்யறதுன்னா என்னது, அதாவது எது அவசியமோ அதை செய்யறது. வீணான செலவழிக்கிறது செலவழிக்கிறது வீண் விரயம் செய்யக்கூடாது. இந்த மாதிரி கஞ்சத்தனம் செய்யக்கூடாது. ரெண்டுமே கிடையாது. இஸ்ராஃபும் தடுக்கப்பட்டிருக்கு. அதாவது அல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன தாலிக கவாமா, இதுவும் இஹ்சான்ல கட்டுப்பட்டது. அதாவது அந்த அல்லாஹ்வுடைய இபாதுர் ரஹ்மான் இருக்காங்களே, அவர்கள் செலவழித்தால் லம் யுஸ்ரிஃபு வீண் விரயம் செய்ய மாட்டாங்க, வலம் யக்துரு கஞ்சத்தனம் செய்ய மாட்டாங்க, வகான பைன தாலிக கவாமா ரெண்டுக்கும் நடுநிலையான முறையில் அதை செலவழிப்பார்கள் என்பதாக சொல்லப்படுது. அப்போ ஃபர்தை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல உபகாரமாக நடந்து கொள்றது மிக முக்கியமான அம்சமா இருக்குது. அப்போ அல்லாஹ் தஆலா முஹ்சின்களை விரும்புகிறான்னு சொன்னா அவர்களுக்குரிய சவாப கூலிய அள்ளி கொடுக்கக்கூடியவனாக ரப்புல் இஸ்ஸத் இருக்கின்றான் என்பது இங்கே சொல்லப்படுகிறது. அப்போ இந்த ஆயத்துல உபகாரம் செய்யறதுனால எல்லா விஷயத்திலையும் உபகாரம் செய்யறது, உபகாரம் என்றால் என்ன, அழிவு என்றால் என்ன என்பதை பற்றி தெளிவாக பேசப்பட்டு விட்டது. எனவே நாமும் அல்லாஹ்வுடைய தீனுக்காக செலவழிக்கக்கூடிய விஷயத்துல அல்லாஹ்வுடைய தீனுக்காக செலவு நம்ம உடல், பொருள், ஆவி, உயிர், பேச்சு எல்லாத்தையும் செலவழிக்கக்கூடிய விஷயத்துல கஞ்சத்தனமே செய்யக்கூடாது. ஒருத்தர் அல்லாஹ்வுடைய பாதையில செய்து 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 அதனால அவருக்கு ஒரு ஆபத்து வருதுன்னு சொல்லி சொன்னால் அது அவருக்கு கேடு கிடையாது, அது அது அவருக்கு நல்லதுதான். உதாரணமாக போர்லேயே செய்கிறாரு, கைவெட்டுப்படும் தெரியும், அம்பை கைவெட்டுப்படுது, அவருக்கு அது அழிவு கிடையாது, அது அவருக்கு பயனுள்ளதாக அமையும். அதில் மௌத்தா போறாரு, அது பயனுள்ளது. அப்போ அதனால எனது அல்லாஹ்வுடைய தீனுக்காக எவ்வளோ செஞ்சாலும் அது நலவு தான். ஆனால் அதை நிறுத்துறது தான் பெரிய அழிவு என்பது இங்கே நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டு விட்டது. எனவே அல்லாஹு தாலா அவன் எதை உபகாரம் என்று சொல்கிறானோ அந்த உபகாரத்தோடு ஒவ்வொரு அமல்களையும் அவன் விரும்பியவாறு அவனுக்கு பிடித்தவாறு செய்யக்கூடிய நல் தௌஃபீக் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நம் சந்ததிகளுக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.